Karthigai Deepam serial இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து மூடிட்டா இருக்கும். கார்த்தி வந்து அந்த புடவை கலரை வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அந்த இடத்துல வந்து இல்லவே இல்லை. கரண்ட் வந்து கட் ஆகிடுது. வெளியில் போயிட்டு வரத்துக்குள்ளே வந்து அந்த கம்ப்யூட்டரே வந்து இல்லாமல் ஆக்கிடுறாங்க அந்த இடத்துல மாயாங்கிற ஒருத்தவங்க. உடனே யார் சார் இது மாதிரிலாம் பண்ணியிருப்பா, ஒன்றும் தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம பாட்டி இருக்காங்களே, அந்த கரண்ட் கட்டான கேப்பில் வந்து பாட்டி மாட்டுக்கும் ஸ்டேஜுக்கு வந்து வேக வேகமாக போய் அவங்க கொண்டு வந்த சாரியை வந்து மூர்த்த புடவையாக வந்து வச்சிடுறாங்க. ஏற்கனவே கார்த்தி செலக்ட் பண்ணாங்களே ஒரு சாரி, அந்த சாரியை வந்து பாட்டி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. நான் வாங்கி கொடுத்த புடவையை தான் பாட்டி வந்து சந்தோஷமாக வந்து பார்க்கணும், ரேவதி நீ கட்டியிருக்கணுங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா அசத்துறியே அப்படின்னு சொல்லி முருகர் வந்து ஆச்சரியப்படுறாங்க. நீ வாங்கிட்டு வந்த புடவையை எப்படி நீ கொடுக்க போகிறேன்னு நினச்சேன், உனக்கு தகுந்தாப்புலேயே வந்து இங்கே கரண்ட் இல்லாமல் போனனால நீ வந்து டக்குன்னு வந்து அங்கே போய் மாற்றிட்டு வந்துட்ட போல இருக்கு. ஆமாம் முருகா, களத்தில் இறங்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. பரவாயில்லையே, முன்னாடியெல்லாம் வந்து இந்த மண்டபத்துக்குள்ளே வரத்துக்கே வந்து நீ ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்த, எப்படி வரப்போகிறோன்னு, எல்லாம் நீ கொடுத்த தைரியம் தான் முருகாங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பொண்ணை வந்து ஸ்டேஜுக்கு வர சொல்கிறாங்க அந்த இடத்துல. பொண்ணு வந்து ஸ்டேஜுக்கு வந்தோன்னே வந்து உடனே பார்க்குறாங்க. மூர்த்த புடவை என்னடா அது, நம்ம வந்து ரெட் கலரில் எல்லாம் எடுத்தோம், இப்போ புடவை நிறம் வந்து மாறி இருக்கே, க்ரீன் கலரில் இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரேவதி எதுவும் இப்போதைக்கு கலர் பேரெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம், நம்ம மாட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. அதே மாதிரி அவங்க அண்ணி இருக்காங்களா மாயா, அவங்க வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையை வந்து கொடுக்குறாங்க மகேஷுக்கு. அவங்களும் வந்து எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, இனிமேட்டு என் வாழ்க்கையை வந்து செட்டில் ஆக போகுதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல. எப்படியோ உனக்கு கலை வந்துருச்சு, போய் ரெடி ஆகிட்டு வந்துருப்பா, டைம் எடுத்துக்காத ரொம்ப நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக அவங்க மற்ற ரூமுக்கு போகிறாங்க. அந்த ரூம்குள்ளே தான் வந்து சந்திரலேகா இருக்காங்களே, சாமுண்டீஸ்வரி தங்கச்சி, அவங்க வந்து இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்ட வைக்கிறதுக்காக வந்து ஏதோ ஒரு திட்டம் போடணும்னு சொல்லிட்டு அவங்க ரூம்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டையை எடுத்து வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாப்பிள்ளை வந்துடுவான், அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த நிச்சயதார்த்தம் எப்படி நடக்குதுங்கிறத நானும் பார்க்குறேங்கிற மாதிரி அந்த மாதிரி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து மகேஷ் மாட்டுக்கும் வந்ததுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் நடக்க போகுதுங்கிற மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு வந்து பாடிக்கிட்டு இருக்காப்புல. பாட்டாடா பாடுறா, உனக்கு வைக்கிறான் பாடுறா ஆப்புன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. ஒரு கட்டையை எடுத்துகிட்டு வந்தோடனே மகேஷ் மாட்டுக்கு பின்பக்கமாக வந்து திரும்பி பாடும்போது அவங்களுக்கே தெரியாமல் இந்த பக்கம் வந்து அப்படியே வந்து தூங்க வச்சிடுறாங்க மகேஷை. அப்பாடா இவன் தூங்கிட்டான், இனிமேட்டு இந்த நிச்சயதார்த்தம் வந்து நடக்காது, இவன் இப்படியே இங்கே இருந்தானா அதுக்கப்புறமேட்டு என்ன நடக்கும், இவன் வந்து இப்படி இருக்காங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சி அப்புறம் பிரச்சனையாயிடும், முதல்ல என் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி அந்த இடத்துல சிவனாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு, அவனை தூங்க வச்சாச்சு, நீங்கள் எப்படி இருந்தாலும் இவனை இந்த மண்டபத்துலேருந்து கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன, மாப்பிள்ளைக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லாமல் தான் போயிட்டாங்கன்னு சொல்லி நம்ம கதை கட்டி விட்டுறலாம். நீங்கள் வந்து அதுக்கே நான் ஏற்பாடு வந்து பண்ணிடுங்க. பரவாயில்லம்மா, என் கௌரவத்தை காப்பாற்றுதாம்மா நீ அந்த வீட்டில் இருக்க, சூப்பர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாராட்டுறது முக்கியம் இல்லை, பாராட்டுறது செயலில் இருக்கணும். வாங்க வந்து வேலையை முடிச்சுட்டு கடைசியில் வந்து பாராட்டுங்கன்னொன்னே சரிம்மா நான் ஃபோன் அடிக்கிறேன்னு சொன்னோன்னே ஒரு 4-5 பேர் வந்து வராங்க. டேய் எப்படி இருந்தாலும் அவனை இந்த மண்டபத்தை விட்டு வெளியில் வந்து கொண்டு வந்துடணும் சரியாங்கிற மாதிரி சொன்னேன். அப்படியே வந்து அதுக்கே நான் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சந்திரலேகா வந்து அந்த ரூமில் இருக்காங்கன்னு சொன்னல, அந்த ரூமில் வந்து யாரும் வராத அளவுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து 4-5 பேர் வந்து வராங்க. வந்தோன்னே வந்து அவங்கள வந்து அப்படியே கூட்டிகிட்டு, டேய் கரெக்டாக வந்து போயிடுவீங்களாடா, அப்படியே போனால் கூட என் பேரையும் என் புருஷன் பேரையும் எக்காரணம் கொண்டும் சொல்லக்கூடாது, ஏதாவது வந்து சொல்லணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் பேரையும் ஐயா பேரையும் நாங்கள் எப்படியும் மாட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கேஷுவலாக வந்து போயிட்டுருக்காங்க. கார்த்தி வந்து அப்படியே வந்து அந்த மூட்டையை வந்து பார்க்குறாங்க. என்னப்பா மூட்டை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது எல்லாம் காய்கறி மூட்டை தான் சொல்லிட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. சரி நம்ம மாப்பிள்ளையும் வந்து கூப்பிட போவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து மகேஸ்வர அண்ணியும் நம்ம கார்த்தியும் வந்து ரூம் கதவை தட்டி பார்க்குறாங்க. என்னது இன்னமும் திறக்க மாட்டேங்கிறாரே, பொண்ணை கூட ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் போல இருக்குது, இவரை ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல இருக்கே, ஏன்பா மகேஷ் கதவை திறப்பா, நான் தான் உன் அண்ணி வந்திருக்கேன். சரிங்கன்னு சொல்லி கதவை வந்து திறக்கிறாங்க. பார்த்தா உள்ள மகேஷை காணோம். என்னங்க சொல்கிறீங்க மகேஷை காணோம், ஆனால் இங்கே இருக்கிற பட்டு வேட்டி பட்டு சட்டை வந்து இங்கேயே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எதுவும் புரியல அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. என்ன இவன் இப்படியெல்லாம் பண்ண மாட்டான்ப்பா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குன்னு பேசுகிறாங்க கார்த்திகிட்ட அவங்க அண்ணி.